Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பக்கவாதத்தில் முறைப்படி எழுதுவதற்கு தேவையான பயிற்சிகள். ஸோ நிறைய பேருக்கு stroke வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சான ஒரு விஷயமே வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எழுதுறது, அவங்களுக்கு சைன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் ரொம்ப சேலஞ்சாக இருக்கும். இது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைன் மூமெண்ட்ஸ்னு சொல்லுவோம். இது எல்லாமே நுணுக்கமாக செய்யக்கூடிய வேலைகள். இது எல்லாமே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரெயினில் வந்து ரொம்ப டெப்த்தாக இருக்குது. இந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு காம்ப்ளிகேட்டடான ஸ்ட்ரக்சர் வேறு. ஸோ எழுதணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சேர்ந்து செயல்பட்டால் தான் ஒருத்தங்களால் நல்லா எழுத முடியும், வரைய முடியும். அதே மாதிரி ஒரு மியூசிக் பண்ணணும் அப்படின்னாலும் ஒரு ஃபைன் மூமெண்ட்ஸ் தான். இது எல்லாமே நடக்கணும் அப்படின்னா நிறைய விஷயங்கள் தேவை. இந்த நிறைய விஷயங்கள் தேவைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்பர் லிம்னு சொல்லுவோம். இந்த அப்பர் லிம்ல வந்து எல்லா விஷயங்களும் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம செய்ய முடியும். அதுக்கு என்ன பயிற்சி பண்ணோம்னா நம்ம அதிலிருந்து வெளியில வர முடியும், எழுத வைக்க முடியும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒருத்தங்க நல்லா எழுதணும் அப்படின்னா என்ன தேவை அப்படின்னா இதுல ஒரு அனாட்டமி இருக்கு. என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நல்லா எழுதணும், டயர்ட் ஆகாம இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஷோல்டர் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து இன்டைரக்டாக என்னத்தை மீன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இருக்க அனாட்டமி ஆக்சுவலாக இங்கே மேஜராக இருக்கிற டெல்டாய்டு மசில், அதுக்கப்புறம் இங்கே மேலே இருக்கிற ட்ரபீசியஸ் மசில், அதுக்கப்புறம் லாட்டிஸ்மஸ் டார்சி, இந்த மூணு மசிலும் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்து நெக்கை சப்போர்ட் பண்ணி வச்சிருந்தா தான் அவங்களால டயர்டு இல்லாமல் நல்லபடியாக எழுத முடியும். Stroke மட்டும் இல்லாமல் நல்லா இருக்கவங்களே நல்லபடியாக எழுதணும் அப்படின்னா ரொம்ப நேரம் எழுதணும், ஒரு எக்ஸாம் எழுதணும்னா இந்த மசில்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக டயர்ட் ஆகாமல் இருக்குன்னா இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதில் ஏதாவது வீக்னஸ் இருந்துச்சுன்னா அவங்க டயர்ட் ஆயிடுவாங்க. எஸ்பெஷலி stroke ஆனவங்களுக்கு இந்த மசில் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அவங்களால லெட்டர் நல்லா லெட்டர்ஸ் வந்து நல்லபடியாக வரும், ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும். இதில் வந்து அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பைசப்ஸ். இந்த பைசப்ஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து இந்த ஷோல்டர் ஜாயிண்டை வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எல்போ, எல்போவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோராம். இந்த ஃபோராமில் வந்து பார்த்தீங்கன்னா especially superior and inferior radial nerve ஜாயிண்ட்னு சொல்லுவோம். அதாவது ப்ரொனேஷன், சுப்பினேஷன், அதாவது உள்ளே வெளியிலன்னு சொல்கிற மூமெண்ட்டு இந்த ரொட்டேட்டர்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதே அதுதான். அதுக்கு அடுத்தபடியாக ரிஸ்ட் ஜாயிண்ட்டு. ரிஸ்ட் ஜாயிண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஃபிங்கர்ஸு. இந்த ரிஸ்ட் ஜாயிண்ட்லேருந்து ஃபிங்கர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரோல் இருக்குது. இந்த ரிஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேனாவை நம்ம எஸ்பெஷலி ஒரு பேனாவை எடுத்து பிடிச்சிட்டு கண்ட்ரோல் பண்ணி எழுதுறோம் அப்படின்னா அந்த வந்து ரிஸ்டில் இருக்க ரொட்டேட்டர்ஸ் வந்து ப்ராப்பராக நல்லபடியாக போனால் மட்டும்தான் நம்மளால் நல்லா எழுத முடியும். எழுதுறதுக்கு நிறைய மசில்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணும். ஸோ நம்ம மெயினாக வந்து ஷோல்டர் இது எல்லாமே ஒரு டேபிளில் சப்போர்ட் பண்ணி வச்சிட்டோம்னா அந்த சப்போர்ட் கிடைச்சிரும். ஆனால் ஒரு லெட்டரை ஃபார்ம் பண்ணுறது, அந்த லெட்டரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்ட்ரென்சிக் மசில்ஸ் ஆஃப் ஹேண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த intrinsic of muscles of the ஹேண்டுங்கிறது ஒரு டுவெண்ட்டி மசில்ஸ் இருக்குது. அந்த டுவெண்ட்டி மசிலில் பார்த்தீங்கன்னா Thenar muscle and hypothenar muscles, அப்புறம் பாமர் அண்ட் டார்சல் இன்ட்ரோசி அந்த லம்ப்ரிக்கல்ஸ். ஸோ இந்த டுவெண்ட்டி மசில்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு மேஜரான ரோல் வந்து ப்ளே பண்ணும். அதில் வந்து ஃபஸ்ட்டு அந்த தீனார் அண்ட் ஹைப்போதீனார் மசில்ஸ் வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ஒரு மூமெண்ட்டை வந்து ப்ராப்பராக வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இங்கே இருக்கிற தீனார் மசிலும் ஹைப்போதீனார் மசிலும் கரெக்டாக இருந்துச்சுன்னா ஒரு பெண்ணை வந்து ப்ராப்பராக நம்மளால் ஹோல்டு பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் அந்த லெட்டர்ஸை ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டரோசையும் லம்ப்ரிகல்ஸும் ப்ராப்பராக வேலை செஞ்சுச்சு அப்படின்னா நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ணி லெட்டர்ஸை ஃபார்ம் பண்ண முடியும். இதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களால ப்ராப்பராக எழுதுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இதில் என்ன மூமெண்ட் வந்து மேஜராக தேவை அப்படின்னா ஒரு ஒரு சிலரால் விரலை வந்து நல்லா மடிக்க முடியும், ஒரு சிலரால் வந்து விரிக்க முடியும். ஆனால் விரலை மடிக்கிறது விரிக்கிறது ஓரளவுக்கு இருந்துச்சுன்னா அந்த லெட்டரை வந்து ஃபார்ம் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி ப்ராப்பராக வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேஜராக என்ன ரோல் மெயின் மசில் ப்ளே பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா தம்புல வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பனன்ஸ் பாலிசிங்கிற ஒரு மசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரை, அதாவது வந்து என்ன சொல்ற, ஒரு நாற்காலி மாதிரி ஒரு முக்காலி மாதிரி செயல்படும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா தம்புல இருந்து பாம்க்கு, ஃபார்ம்ல இருந்து ஃபோராம்க்கு இந்த சப்போர்ட் இருந்துச்சுன்னா நம்மளால லெட்டரை வந்து ப்ராப்பராக ஃபார்ம் பண்ண முடியும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளக்ஸார் டிஜிட்டோரோ சூப்பர்ஃபிஷியாலிஸ், எக்ஸ்டென்சார் டிஜிட்டோர், இதுதான் வந்து அந்த மூமெண்ட்டை ஃபார்ம் பண்ணி அந்த லெட்டரை கண்ட்ரோல் பண்ணி ப்ராப்பராக அவங்களுக்கு எழுத வைக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஸோ இதுதான் இதுக்கு உண்டான மேஜரான ஒரு அனாட்டமி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்பர் லிம்ல இருக்கிற அத்தனை மசிலும் கொஞ்சம் கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணால் கூட ஒருத்தங்களால நல்லா எழுதிட முடியும். அப்படி எழுதணும் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி பயிற்சிகள் கொடுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு நான் எவிடன்ஸ் கொடுக்குறேன். ஒவ்வொரு வீடியோஸ்லையும் நான் சொல்கிற விஷயம் இந்த மாதிரி பண்ணி தான் நாங்கள் ஒவ்வொருத்தங்களையும் ரீச் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். இப்போ ஒருத்தவங்க வந்து நல்லா லெட்டர்ஸ் வரணும் அப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு பயிற்சி, இப்போ அந்த பயிற்சி விஷயத்தில் இப்போ உள்ளே போகிறோம். அந்த பயிற்சியில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வட்டம் போட்டுக்கலாம், ஒரு முக்கோண வடிவத்தில், ஒரு சதுர வடிவத்தில், ஒரு செவ்வக வடிவத்தில் இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு டேட்டை நல்லா மென்ஷன் பண்ணிக்கணும். இந்த ஃபஸ்ட்டு நாள் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத போட்டுட்டு அவங்க கையில் ஒரு பென்சிலை கொடுத்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்கள ஷேட் பண்ண சொல்லணும். இந்த மாதிரி ஷேட் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு மூவ்மெண்ட் வரலாம், வராமல் கூட போகலாம். அதுக்கு அடுத்தபடியாக ஒரு twenty days or twenty one days கழித்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மேஜரான ஒரு நல்ல ரெக்கவரி கிடைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். ஸோ இங்கே இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கு வித்தியாசம் பார்த்தா தெரியும். இதெல்லாம் ஒரு பேஷண்ட்டோடது. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறதுக்கும் பாருங்கள், இதில் நல்லா பார்த்தாவே தெரியும். இந்த சர்க்கிளில் வந்து எப்படி எழுதியிருக்காங்க அதே பர்சன் பார்த்தீங்கன்னா அதே ஒரு பர்டிகுலர் பீரியடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட மூமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ரெக்கவரி ஆகும். அதையுமே காட்டலாம், இங்கே பாருங்கள். ஸோ இதை இன்னொரு பர்சன் காட்டணும் அப்படின்னா அவங்களோட மூமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து எதுக்காக காட்டுறேன்னா கண்டிப்பாக stroke வந்துருச்சுன்னா என்னால் முடியாது, திருப்பி என்னால் வர முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு எவிடன்ஸாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நான் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஆகஸ்ட் மாதத்தில் கொடுத்த ஒரு இது. அதே பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா டேட் இதில் மிஸ்ஸிங்கா? ஓகே. பட் ஆனால் அதே பேஷண்ட் பார்த்தீங்கன்னா இங்கே எப்படி இருக்காங்க பாருங்கள். ஸோ இதுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் கிடைக்குது. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேஷண்ட்டோட எவிடன்ஸ் வந்து வச்சுருக்கோம். என்ன ரீசன்னா, ஒருத்தங்க எழுதணும், ஒரு வரையணும், நல்லபடியாக சாப்பிடணும், ஒரு மியூசிக் பண்ணணும், இந்த மாதிரி ஃபைனான்ஸ் டிபெண்ட்டாக இருக்கவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணணும்னா ப்ராப்பராக வந்து நல்ல physiotherapy எக்ஸசைஸ் நல்லா பண்ணுனா கண்டிப்பாக வெளியில் வர முடியும். எஸ்பெஷலி ரைட் ஹேண்டில் stroke ஆச்சு அப்படின்னா சீக்கிரம் பண்ணிக்க முடியும். என்னன்னா ஒன்றே ஒன்று தான், தொடர்ந்து அந்த பயிற்சிகளை வந்து கரெக்டாக பண்ணணும். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் புரிஞ்சிக்கிறதுக்காக இது சொல்லியிருக்கேன். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வீடியோஸில் இது ரிலேட்டடான எக்ஸசைஸ் எல்லாத்தையும் நான் சொல்ல போகிறேன். பார்த்தா அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. கண்டிப்பாக என்னால் எழுத முடியுங்கிற நம்பிக்கை வரும். இதை பார்த்து இந்த மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால கையெழுத்து போட முடியும், எழுதவும் முடியும். ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you.